சோஃபியா அவளுடைய பாட்டி வீட்டுக்கு போயிட்டு திரும்ப நம்ம இந்தியன் சிட்டிக்கு பாத்தீங்கன்னா ட்ரெயின்ல வந்து ரீச் ஆகுறா. இந்தியன் சிட்டில பாத்தீங்கன்னா விடாம மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குது. நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா நம்ம பிரான்க்ளினுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றா.
பிராங்க்லின், நான் இப்போ ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கேன். இங்க மழை நிக்காம பெஞ்சுக்கிட்டே இருக்கு. ப்ளீஸ் என்ன வந்து பிக்கப் பண்ணி என்னோட வீட்ல டிராப் பண்றியா?
ஓகே சோஃபியா, நீ அங்க வெயிட் பண்ணு, நான் ஒரு டென் மினிட்ஸ்ல அங்க வந்துடுறேன். சோஃபியா ஃபோன் கட் பண்ணிட்டு திரும்பி பார்க்கும்போது ஜான் விக் பாத்தீங்கன்னா அங்க வந்து நிக்கிறான்.
பேபி சோஃபியா, நான் டிராப் பண்றேன் வா.
அடி செருப்பால, யார பார்த்து பேபின்னு கூப்பிடுற? மண்டைய பொளந்துரும், ஜாக்கிரதை.
சோஃபியா பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஜான் விக் பாத்தீங்கன்னா மயக்க மருந்தை போட்டுடுறான். இப்போ நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா மயங்கி போய் விழுந்துடுறா. இன்னொரு பக்கம் நம்ம பிரான்க்ளின் பாத்தீங்கன்னா ரெயின் கோட் போட்டுக்கிட்டு கிட்டு கிட்டுன்னு கார் கிட்ட போயிட்டு காரை எடுத்துக்கிட்டு சோஃபியாவை கூட்டிட்டு வரதுக்காக பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஜான் விக் பாத்தீங்கன்னா ஒரு ஜேசிபி எடுத்துட்டு வந்திருக்கான். நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா மயங்கி போய் கிடக்குறா. நம்ம சோஃபியாவை புதைக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா அந்த ஜேசிபி வச்சு பள்ளம் நோண்டுறதுக்காக பாத்தீங்கன்னா அந்த ஜேசிபி எடுத்துட்டு வந்திருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம பிரான்கின் பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகுறான். பிரான்கின் பாத்தீங்கன்னா சோஃபியாவை தேடுறான். ஆனா சோஃபியா பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல இல்ல. சோஃபியாவுக்கு பாத்தீங்கன்னா பிரான்கின் கால் பண்றான். கால் பாத்தீங்கன்னா எண்ட் ஆகுது. பிரான்கின் உடனே கிட்டு கிட்டுன்னு கார் எடுத்துக்கிட்டு சோஃபியா வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஜான்விக் பாத்தீங்கன்னா ஜேசிபியை பயன்படுத்தி பள்ளம் பாத்தீங்கன்னா தோண்டிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம பிரான்கின் பாத்தீங்கன்னா சோஃபியா வீட்டுக்கு போய் பார்க்கறான். சோஃபியா வீடு பாத்தீங்கன்னா பூட்டி இருக்கு. பிரான்கின் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. இன்னொரு பக்கம் ஜான்விக் பாத்தீங்கன்னா பள்ளம் தோண்டி முடிச்சிட்டான். சோஃபியாவை புதைக்கிறதுக்காக ஜேசிபிக்கு முன்னாடி இருக்கிற பக்கெட்டை பயன்படுத்தி சோஃபியாவை தூக்குறதுக்காக ஜான்விக் பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா மயங்கி போய் கிடக்குறா. சோஃபியாவை பிரான்கிளின் இதுல இருந்து காப்பாத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஃபாரஸ்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணி பிரான்கிளினுக்கு தெரியப்படுத்துங்க.